தினக்காற்று செய்திகள்.
என்ன? அதனால தான் எங்களுக்கு பிரச்சனை. ஒரு அரசு அலுவலருடைய பட்டியல் பழங்கனுடைய எதையுமே சொல்ல மாட்டாங்க. அது இன்னைக்கும் பல தமிழக அரசுல பல பிரச்சனைகளை அது உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு அலுவலகத்திற்கு வந்தா நோ ஆர் எஸ் அப்படிதான் சொல்லணும். நட அவர் ஒரு தவறான முடிவை எடுத்து விட்டார். செந்தில்குமாருக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கூட்டுறவுத்துறைக்கோ மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு அமைப்புக்கோ எந்த இதுவும் கிடையாது. எல்லா அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களாம் எங்களுடைய அன்பர்கள், நண்பர்கள், எல்லாமே எங்களுடைய உறவினர்கள், எல்லாருமே.
எஸ்டி அரசு ஊழியர் கூட்டமைப்பு மக்கள் கூட்டமைப்பு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும். கண்டிக்க செந்தில்குமாரை கண்டிக்கிறோம். தடுக்காதே, தடுக்காதே. அதிகாரி என்ற போர்வையில்
அதிகாரி என்ற போர்வையில்
நேர்மையான ஊழியர்களை பட்டியலின பணியாளர்களை பணி செய்ய விடாமல் தடுக்காதே, காட்டாதே, காட்டாதே, பணியாளர்களிடம் பட்டியலின ஊழியர்களிடம் மாண்பாக நடந்து கொள், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நேர்மையான ஊழியர்களை பட்டியலின பணியாளர்களை பணி செய்ய விடாமல் தடுக்காதே. காட்டாதே. பட்டியலின பணியாளர்களிடம் பட்டியலின ஊழியர்களிடம் மாண்பாக நடந்து கொள். அரசு ஊழியர் சங்க போர்வையில் ஜாதி ரீதியாக செயல்படும் கயவர்களை கண்டிக்கிறோம்.
சாதி ரீதியாக செயல்படும் கயவர்களை கண்டிக்கிறோம், பணி செய்ய விடு, பணி செய்ய விடு, பட்டியலின பணியாளர்களை பட்டியலின ஊழியர் பட்டியலின பணியாளர்களுக்கு பட்டியலின ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடு, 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 பட்டியலின பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடு,
பணி செய்ய விடு, பணி செய்ய விடு. பட்டியலின பணியாளர்களை வழங்கிடு. பட்டியலின பணியாளர்களுக்கு பட்டியலின ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பட்டியலின பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடு.
நிறுத்திடுக, நிறுத்திடுக,
நிறுத்திடுக, நிறுத்திடுக.
அரசு வேலை வாய்ப்பில் அவுட் சோர்சிங் முறையை நிறுத்திடுக.
அரசு வேலை வாய்ப்பில்